அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N U S R B பாலிட்டியில் parliament பார்க்க போகிறோம். சென்ற வகுப்பில் நம்ம பிரசிடென்ட் பற்றி முடிச்சிருந்தோம். இன்றைய வகுப்பில் பாராளுமன்றங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பாராளுமன்றம் அப்படின்னா இந்திய பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான அவைகள் இருக்குது. ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. மக்களவை அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் லோக்சபா அல்லது லோயர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநிலங்களவை அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ராஜ்யசபா இல்லை அப்பர் ஹவுஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கான்செப்ட் வந்து வெரி லாங் பேக் இந்தியாவிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது இதோடைய ஹிஸ்ட்ரி பார்த்தோம் அப்படின்னா, வரலாறை கவனித்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இந்தியாவில் இரண்டு விதமான அவைகள் செயல்பட்டுட்டு வருது. ஸோ மக்களவையை பொறுத்த வரைக்கும் ஏன் அதுக்கு மக்களவை அப்படின்னு பேர் வந்திருக்குன்னா, மக்களாலேயே நேரடியாக உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே அனுப்பப்படுறதுனால அது மக்களவை. இரண்டாவது மாநிலங்களவை அப்படிங்கிறது இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துடைய பிரதிநிதிகள் அங்கே செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டதுனால அது மாநிலங்களவை நம்ம பேர் வச்சுருக்கோம். ஸோ இந்த இரண்டு அவைகளுக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்களை எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க, இவங்களுக்கு என்னெல்லாம் அதிகாரங்கள் இருக்குது, இந்த அவையை யார் வழி நடத்துவா, அது இதை பற்றி எல்லாமே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்லிமெண்ட் அப்படிங்கிற பகுதியில் நமக்கு பாடத்திட்டத்தில் வரும். ஸோ பார்லிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்படி பார்லிமெண்ட் செயல்படுதோ அதே மாதிரி மாநிலங்களில் சட்டமன்றங்கள் செயல்படும். பெரிதாக எந்த மாற்றமும் இருக்காது. நம்ம பார்லிமெண்ட்டை நல்லா படிச்சுட்டாலே சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி நம்ம எது படிச்சிடலாம், சட்டமன்றங்கள் பற்றி நம்ம தெளிவாக படிச்சிடலாம் வகுப்புகளில். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம இன்றைக்கி பாடத்துக்கு போவோம். பாராளுமன்றத்தை பற்றி தெளிவாக புரிஞ்சிக்க முயற்சிப்போம் வாங்க. பகுதி ஐந்து ஆர்டிகல் எழுபத்தொம்போதுலேருந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா பார்லிமெண்ட், பாராளுமன்றத்தை பற்றி பேசுது. அப்போ பாராளுமன்றம் என்றால் என்ன? பாராளுமன்றம் அப்படிங்கிறது மூணு விஷயத்தை குறிக்குதுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எக்ஸாமில் நமக்கு கேட்டிருக்காங்க. முதல்ல குடியரசுத் தலைவர், ரெண்டாவது லோக்சபா, மூணாவது ராஜ்யசபா. அப்போ பாராளுமன்றம் அப்படின்னா வெறும் மக்களவை மாநிலங்களவை மட்டும் கிடையாது, அதோட அடிஷ்னலாக என்ன இருக்குது, குடியரசுத் தலைவர் இருக்காங்க. ஸோ பாராளுமன்றத்தின் அங்கங்கள் அப்படின்னா குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை. நான் ரிப்பீட் பண்ணுறேன், இந்த மூணு எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. பார்லிமெண்ட் அப்படின்னா உங்களுக்கு மூணு விஷயம் ஞாபகம் வரணும். ஒன்று இந்திய குடியரசுத் தலைவர், இன்னொன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. இது மூணு சேர்த்து தான் நம்ம என்ன சொல்லுவோம், பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து ஸோ நான் ஆல்ரெடி சொன்னேன், இரண்டு விதமான பாராளுமன்ற அவைகள் இருக்குது. ஒன்று வந்து மாநிலங்களவை, இன்னொன்று வந்து மக்களவை. மாநிலங்களவையை பொறுத்த வரைக்கும் ஆர்டிக்கல் எண்பது என்ன சொல்லுது, மேக்சிமம் ஸ்ட்ரென்த், அந்த அவையுடைய அதிகபட்ச பிரதிநிதிகள் எவ்வளோனா இரநூத்தி ஐம்பது.
இரநூத்தி ஐம்பது வரைக்கும் அதிகபட்ச பிரதிநிதிகள் இருக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு. Now we are using two forty five. அதில் மாநிலங்களுக்கு இரநூத்தி இருபத்தஞ்சும் யூனிய பிரதேசங்களுக்கு எட்டும் இருக்குது. ஸோ யூனிய பிரதேசங்கள் இப்போதைக்கு எட்டு தான் இருக்குது. நமக்கு தெரியும், தாத்ரா நகர்வேலி அதை சேர்த்துட்டாங்க. டாமன் அண்ட் டையூ தாத்ரா நகர்வேலியை சேர்த்து ஒரே யூனிய பிரதேசமாக ஆக்கிட்டாங்க. அதனால எட்டு தான் இருக்குது. ஸோ மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தஞ்சி சீட்டு, யூனிய பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும் எட்டு சீட்டு. அப்போ மொத்தம் கூட்டினா எவ்வளோ வருது? இரநூத்தி முப்பத்தி மூணு. இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரிக்கும் ஒரு சீட்டு கொடுத்துருப்பாங்க மோர் ஆர்லெஸ். அதனால இரநூ இது எட்டு, இது இரநூத்தி இருபத்தஞ்சு. அப்போ வந்து எவ்வளோ வரும்? இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு வந்துருச்சு. அப்போ மீதி பன்னெண்டு சீட்டு எங்கே? இந்த பன்னெண்டு சீட்டு அப்படிங்கிறது நாமினேஷன் த்ரூ நியமனம், த்ரூ நாமினேஷன் இந்த பன்னெண்டு சீட்டு ஃபில் பண்ணுவாங்க. என்னெல்லாம் எப்படிலாம் நியமனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். So by president from the field of art, கலை, அறிவியல், இலக்கியம், சமூக சேவை, இந்த நான்கு அடிப்படையில் நிறைய பேருக்கு நாமினேட் பண்ணி பன்னெண்டு சீட்டு கிடைக்கும். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபாவுடைய மொத்த எண்ணிக்கை எவ்வளோ இருக்கலாம் மேக்ஸிமம் அப்படின்னா இரநூத்தம்பது. இப்போ எவ்வளோ இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு. இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சில் இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு எலெக்டட் சீட்டு, மீதி பன்னெண்டு சீட்டு குடியரசுத் தலைவர் நியமிப்பார். அந்த பன்னெண்டு சீட்டு யாராக இருப்பாங்க? கலை, அறிவியல், சமூக சேவை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலக்கியம். இதில் பங்காற்றிய மிகப்பெரிய சிறந்த ஆள் ஆளுமைகளுக்கு இந்த பதவி வழங்கப்படும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா தமிழ்நாட்டிலேருந்து இளையராஜாவுக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாரத் ரத்னா விருது பெற்ற சச்சின் டெண்டுல்கருக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நியமன பதவிகள். அவங்க எலெக்ஷனில் நிற்க மாட்டாங்க, இவங்களை கௌரவமாக நியமித்து அந்த பதவியில் போடுவாங்க. ஸோ இது யார் நியமிக்கிறா? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் நியமிப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியம். These post were known as nominated post, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி லோக்சபாவுக்கு இருக்குல்ல, லோக்சபாவுக்கு பார்ப்போம். ஆர்டிகல் எண்பத்தொன்று ஆர்டிகல் எண்பத்தொன்று லோக்சபாவில் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பற்றி பேசுது. ஸோ கம்போசிஷன் பற்றி பேசுது. என்னென்னு பார்ப்போம். மொத்தம் அதிகபட்ச எண்ணிக்கை ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்கலாம். ஆனால் இந்தியாவில் தற்போது எவ்வளோ இருக்குது? ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குது. ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பதும், யூனியன் பிரதேசங்களுக்கு பதிமூணு. அப்போது மொத்தம் எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி நாப் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் ஆச்சு. ஸ்டேட்டுக்கு ஐநூற்றி முப்பதும் யூனியன் பிரதேசங்களுக்கு பதிமூணு. அப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு மொத்தமாச்சு. இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு, இப்போ மீதி ரெண்டு சீட்டு இருக்குல்ல, அந்த மீதி ரெண்டு சீட்டு வந்து it is nominated. President தான் நாமினேட் பண்ணுவார். யாருன்னா ஃப்ரம் ஆங்கிலோ இந்தியன் கம்யூனிட்டி. ஏன்னா அவங்களுக்கான ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் இந்தியாவில் இல்லை அப்படிங்கிறதுனால இந்திய அரசியலமைப்பு சாசனமே அவங்களுக்கு வந்து ரெண்டு நாமினேட்டட் சீட் கொடுத்துருந்தாங்க. இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஆகும். ஆனால் இந்த முறையை இப்போ நிப்பாட்டிட்டாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்த ரெண்டு நாமினேட்டட் சீட்டு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எண்ணிக்கை, ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷன் மெத்தட் அடுத்து.
எத்தனை உறுப்பினர்கள் இருப்பாங்கிறத பார்த்துட்டோம். ராஜ்யசபாவில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு, லோக்சபாவில் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இரநூத்தி முப்பத்தி மூணு, அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஐநூற்றி நாற்பத்தி மூணு, அவ்வளோதான். இதில் எலெக்ஷன் மெத்தட், லோக்சபாவில் என்ன எலெக்ஷன் மெத்தட், ராஜ்யசபாவில் என்ன எலெக்ஷன் மெத்தட்னு பார்ப்போம். Indirect in Rajya Sabha there is indirect election, மறைமுக தேர்தல். அப்போது மறைமுக தேர்தல் எப்படி நடக்கும்? Proportional representation representation proportional representation அப்படிங்கிறது என்ன? ஒரு பிரதிநிதி விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி. இது என்னங்கிறத நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா மாநில சட்டமன்றங்கள் இருக்கும். அந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜ்யசபாவுக்கு சில எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க. இது வந்து மறைமுக தேர்தல். நம்ம தேர்ந்தெடுத்த எம்எல்ஏக்கள் நம்ம சார்பாக சில உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புவாங்க மாநிலங்களவைக்கு. ஸோ இது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வித்தியாசப்படும். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து மொத்தமே பதினெட்டு சீட்டு தான் உண்டு ராஜ்யசபாவுக்கு. ஆனால் அதே உத்தரப்பிரதேசத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பது சீட்டு உண்டு ராஜ்யசபாவுக்கு. ஸோ இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும், ஜனத்தொகையை பொறுத்து மாறுபடும். ஸோ இதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ராஜ்யசபாவுக்கு மறைமுக தேர்தல் வச்சிருக்கிறாங்க. ஆனால் லோக்சபாவை பொறுத்த வரைக்கும், மக்களவை பொறுத்த வரைக்கும் மக்களே நேரடியாக வாக்கு செலுத்தி யார் அவங்களுக்கு எம்பியாக வேணும், அந்த தொகுதிகளுக்கு யார் பாராளுமன்ற உறுப்பினராக வேணுங்கிறத தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இந்த எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து தான் யாரை தேர்ந்தெடுப்பாங்க, பிரதம அமைச்சரை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இது நேரடி தேர்தல், ராஜ்யசபா அப்படிங்கிறது மறைமுக தேர்தல். இது ரெண்டுக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும். அடுத்து டியூரேஷன் ஆஃப் ஹவுஸ். இப்போ ஒரு அவையுடைய கால அளவு என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல. ராஜ்யசபா ஆர்டிகல் ஐ எண்பத்தி மூணு அதை பற்றி பேசுது. டேர்ம் பதவிக்காலம் not fixed by the constitution. Constitution fix பண்ணது எவ்வளோ ஆண்டு. பொதுவாகவே கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க ஆறு ஆண்டு பதவி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு ஆண்டு காலத்துக்கு பதவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த டேர்மை வந்து கான்ஸ்டியூஷன் ஃபிக்ஸ் பண்ணலை. அதுக்கு மாறாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா மக்கள் பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவ சட்டம் அப்படிங்கிறது ஆறு ஆண்டு காலத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது பதவி காலம் ராஜ்யசபாக்கு எவ்வளோ அப்படிங்கிறத குறிப்பிடலை. ஆனால் ஒரு பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றியிருக்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், People Representation Act nineteen fifty one. இந்த சட்டம் தான் குறிப்பிடுது ஆறாண்டு காலம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ every two years one third members will be retired. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூன்றில் ஒரு ஒரு பங்கு வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த அவை வந்து it is a continuous house, permanent house அப்படின்னு சொல்லுவாங்க. Permanent and cannot be dissolved. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அவை நிரந்தரமான அவை, கலைக்கவே படாது. இந்த அவை கலைக்கவே முடியாது. இந்த அவையில் உறுப்பினர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு ஒரு முறை வந்து என்ன ஆகும், மூன்றில் ஒரு பங்கு போவாங்க, புதுசாக உறுப்பினர்கள் வந்துடுவாங்க. அடுத்த ஒரு சர்க்கிளில் மூன்றில் ஒரு பங்கு போ போவாங்க, புதுசாக ஒருத்தவங்க வந்துடுவாங்க. ஸோ ஒருவருக்கு பொதுவாக ஆறு ஆண்டு காலம் பதவி கிடைக்கும். அது வந்து அரசியலமைப்பு வழங்கலை, மாறாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தான் வழங்கியிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. லோக்சபாவை பொறுத்த வரைக்கும் இதே ஆர்டிகல் எண்பத்தி மூணு தான் டிஸ்கஸ் பண்ணுது. பதவி காலம் அஞ்சு வருஷம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த பதவி காலத்தை நீடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பதவி காலத்தை நீடிக்க முடியும், ஓராண்டு ஓராண்டு நிரு நீடிக்கலாம். ஸோ எப்போ எந்த மாதிரி சூழ்நிலையில் ஓராண்டு நீடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எமர்ஜென்சி அவசர நிலை இருக்கிற காலகட்டத்தில் ஓராண்டு காலத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், இந்த பதவியை, அதாவது இந்த ஹவுஸோடைய பதவி காலத்தை நம்மளால் என்ன பண்ண முடியும், நீடிக்க முடியும். அப்படி எத்தனை தடவை நீடிக்க முடியும், எத்தனை வாட்டினாலும் நீடிக்கலாம். அதுக்கு என் நம்பர் ஆஃப் டைம்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு இத்தனை வருஷம் தான் நியமிக்கணும், இத்தனை தடவை தான் கூட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் இங்கே பாருங்கள், அவசர நிலை காலத்தில் ஒரு ஒரு வருடமாக எத்தனை முறை வேண்டுமானாலும் நீடிக்கலாம். ஸோ ஆனால் அட் அ டைமில் எவ்வளோ நீடிக்க முடியும், ஒரு வருஷம் தான். இப்போ அஞ்சு வருஷம் டேர்ம் இருக்குது அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் தான் நீடிக்க முடியும், அதான் ஆறு வருஷம். அப்போ அந்த ஆறு வருஷம் முடிவில் இன்னொரு ஒரு வருஷம் நியமிப்பாங்க, அப்போ ஏழு வருஷம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், கூட்டிகிட்டே இருக்கணும். இது எப்போ அவசர நிலை நேஷனல் எமர்ஜென்சி இருந்தால் மட்டும். பொதுவாக கால காலம் எவ்வளோ, பதவிக்காலம் ஐந்து ஆண்டு. அவசர நிலை காலகட்டத்தில் நம்மளால் நீடிக்க முடியும். அடுத்து இந்த அவை வந்து தற்காலிக அவை, it dissolves in five years. ஏன்னா இது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவசர நிலையும் இல்லை அப்படிங்கிற க காலகட்டத்தில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தடவை டிசால்வ் ஆகி எலெக்ஷன் நடந்து மறுபடியும் வந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடியரசுத் தலைவர் அவர் எப்போ நினச்சாலும் அந்த அவையை கலைக்க முடியும். குடியரசுத் தலைவர் எப்போ கலைப்பார் அப்படின்னா, அங்கே இந்த கவர்மெண்ட் வந்து மெஜாரிட்டி இழந்துட்டாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சியை கலைச்சிருவார். இல்லாட்டி இந்த கவர்மெண்ட்டே வந்து எங்கள் எலெக்ஷன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சீக்கிரம் நடத்திடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டாங்கன்னா அப்போவும் ஆட்சியை கலைச்சிருவார். ஸோ பொதுவாக இன் சிம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராஜ்யசபாவுக்கு ஆறாண்டு காலம், லோக்சபாவுக்கு ஐந்தாண்டு காலம். ராஜ்யசபாவுக்கு வழங்கிய ஆறாண்டு காலம் வந்து அரசியலமைப்பு சாசனத்தில் வழங்கப்படலை, அதுக்கு மாறாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொடுத்துருக்குறாங்க. ராஜ்யசபா அப்படிங்கிறது நிரந்தர அவை, லோக்சபா அப்படிங்கிறது தற்காலிக அவை. It can be dissolved, அவ்வளோதான். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன், டிஸ்குவாலிஃபிகேஷன். குவாலிஃபிகேஷன் என்ன? நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், ராஜ்யசபா லோக்சபாவுக்கு உறுப்பினர் ஆகணும்னா அது குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு தகுதிகள் என்னெல்லாம் பார்த்துருவோம். சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், இதுதான் முதல் தகுதி நீங்கள் உறுப்பினர் ஆகிறதுக்கு. ரெண்டாவது, to take oath or affirmation before the person authorised by the E C. பதவி மற்றும் ரகசிய காப்பு பரிமாணம் பிரமாணம் யார் முன்னாடி மேற்கொள்ள வேண்டும்? எலெக்ஷன் கமிஷன் ஒரு நபரை நியமிப்பாங்க. அந்த நபர் முன்னாடி நீங்கள் அந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பிரமாணம் எடுக்கணும், அஃபர்மேஷன் எடுக்கணும். நான் வந்து இந்த அரசியலமைப்பு சாசனத்தின்படி நடப்பேன், சட்டத்தை மதித்து நடப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பிரமாணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ். இப்போ ராஜ்யசபாவுக்கு முப்பது வயசு இருக்கணும் மினிமம். நீங்கள் முப்பது வயசு இருந்தால் மட்டும்தான் உங்களால் ராஜ்யசபா எலெக்ஷனில் நிற்க முடியும். லோக்சபாவுக்கு இருபத்தைந்து வயது முடிஞ்சிருக்கணும். ஸோ இருபத்தைந்து வயது முப்பது வயது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ராஜ்யசபா மாநிலங்களவைக்கு உங்களுக்கு வயது எவ்வளோ இருக்கணும்? முப்பது வயதாக இருக்கணும். மக்களவை லோக்சபாவுக்கு இருபத்தைந்து வயதாக இருக்கணும். இந்த இந்த வயது நிரம்ப பெற்றவராக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த பதவிக்கு வர முடியும். நாலாவது, other qualification prescribed by the parliament. So இன்னும் நிறைய குவாலிஃபிகேஷன் பார்லிமெண்ட் சொல்லியிருக்காங்க. எப்படி?
By Representation of People Act nineteen fifty one. பாராளுமன்ற பிரதிநிதித்துவ பரிந்துரைக்கு அதன்படி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று இந்த இருக்குல்ல, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட். இதில் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருப்பாங்க. அதுவும் நீங்கள் அபைட் பண்ணால் தான் you can be a you can contest in the election. அப்போது ஒரு உறுப்பினராக ஆவதற்கு உங்களுக்கு என்னெல்லாம் தகுதிகள் இருக்கணும்? நீங்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் நியமிக்கக்கூடிய ஆள் முன்னாடி நீங்கள் என்ன ப பிரமாணம் எடு மேற்கொள்ள வேண்டும். ரகசிய காப்பு பிரமாணமோ அல்லது நாங்கள் வந்து இப்படி தான் நடந்துக்குவோம், நேர்மையாக இருப்போம்னு சொல்லி பிரமாணமோ ஏற்கணும். மூணாவது வயது, மாநிலங்களவையாக இருந்தால் முப்பது வயது, லோக்சபா மக்களவையாக இருந்தால் இருபத்தைந்து வயது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து some other qualification prescribed by the parliament. Parliament சொல்லும். அதுக்கு ரெகுலேட்டடாக என்ன ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க? People Representation Act nineteen fifty one கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரெப்ரசன்டேஷன் ஆக்டில் சில குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க. ரிசர்வ்டு தொகுதி, அன்ரிசர்வ்டு தொகுதி, அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் இதில் வந்துடும் எயிட்டி ஃபோரில். தென் டிஸ்குவாலிஃபிகேஷன், தகுதி இன்மை. எப் எப்போல்லாம் உங்களுக்கு பதவி நீக்கம் செஞ்சுருவாங்க அப்படின்னா ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட். அதாவது நம்ம ஆல்ரெடி இதை டிஸ்கஸ் பண்ணோம். ஒரே நபர் வந்து இரண்டுக்கும் மேற்பட்ட பதவியில், ஒன்றுக்கும் மேற்பட்ட பதவியில் அவர் இருக்காரு, ரெண்டுமே ஆதாயம் தரும் பதவி அப்படின்னா அவரை பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. ரெண்டாவது not a citizen, இந்திய குடிமகனாக இல்லாத இருந்தால். மூணாவது மனநிலை சரியில்லாத, அன்சவுண்டு மைண்ட், அவருடைய மனநலம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. நாலாவது அன்டிஸ்சார்ஜ் இன்சால்வெண்ட். இன் இன்சால்வெண்ட் அப்படின்னா திவால் ஆகுது அப்படிங்கிற அர்த்தம். இப்போ ஒரு ஏதோ ஒரு கடன் வாங்கியிருக்காரு, இல்லை ஒரு கம்பெனி நடத்துறாரு, இல்லை கடன் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த கடனை என்னால் கட்ட முடியல அப்படின்னு வங்கிக்கு அறிக்கை அனுப்பி திவால்னு அறிவிச்சிருவார். அப்படி திவால்னு அறிவிச்சிட்டிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியாது, you can continue to be a minister M P or ministry. அதனால் என்ன பண்ணுவாங்க, உங்களை தகுதி நீக்கம் செஞ்சிருவாங்க. அஞ்சாவது some other disqualification prescribed by the People Representation Act. அதாவது மக்களவை பிரதி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் வந்து சில டிஸ்குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்கும். அதுவும் இருந்தாலும் உங்களை பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். ஒரு ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டார், இரண்டு ஆண்டு காலத்துக்கு மேலே அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கப்பட்டுச்சுன்னா அவரால் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இது இது இந்தியாவில் இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. இரண்டு ஆண்டு காலத்துக்கு மேலே ஒருவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு விட்டால் அவருடைய பதவி நீ அவருடைய தகுதி நீக்கப்படும். அவரால் he can continue continue to be a M P. Second very important, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்டச்சபிலிட்டி, தீண்டாமையை நீங்கள் கடைபிடித்தீங்கனாலும் உங்களுக்கு என்ன செய்வாங்க, உங்களுடைய பதவி போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ரிலீஜியஸ் சென்டிமெண்ட்ஸை கூட்டி, அதாவது மத கலவரத்தை ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் பண்ணாலும் உங்களுடைய பதவி பறிக்கப்படவும். So article one nought two தகுதி இன்மையை பற்றி பேசுது. யாரெல்லாம் தகுதி அற்றவர்கள்னு, ஆதாயம் தரும் பதவியில் வகிக்கிறவங்க, ரெண்டாவது குடிமகனாக இல்லாதவர்கள், மூணாவது மனநலம் சரியில்லாமல் இருக்கக்கூடியவங்க, நாலாவது தங்களை திவால் என்று அறிவித்து கொண்டவர்கள். திவால் அப்படின்னா என்னால் கடனை கட்ட முடியலங்க, அவ்வளோதான் திவால் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறவங்க. ஐந்தாவது பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றியிருக்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அந்த சட்டத்தில் சில சாராம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது இல்லைனாலும் உங்களை தகுதி நீக்கம் செஞ்சுருவாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன், தகுதி உடையமை, தகுதியின்மை, இது ரெண்டும் பார்த்துக்கோங்க. எக்ஸாமில் வெரி இம்பார்ட்டன்ட். இது ஆர்டிகல் எயிட்டி ஃபோர், அது ஆர்டிகல் ஒன் not two.
இது நிறைய தடவை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நூற்றி ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆர்டிகல் ஒன் not two. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஏன் இதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சட்டத்தை பயன்படுத்தியும் உங்களை பதவி நீக்கம் செய்வாங்க, உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க இந்த சட்டத்தை பயன்படுத்தியும். இந்த சட்டத்தை ஆல்ரெடி நம்ம வகுப்புகளில் படிச்சிருக்கோம். குறிப்பாக பத்தாவது அட்டவணை, நம்ம பாலிட்டி செஷன் ஆரம்பிக்கும் போது பத்தாவது அட்டவணை அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். பத்தாவது அட்டவணை அப்படிங்கிறது ஆன்டி டிஃபெக்ஷன் லா, அரசியலமைப்பு சாசனத்துக்கு ஒரு இது ஏற்படுத்தி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து திருத்தம் ஏற்படுத்தி அந்த சேர்த்துருந்தாங்க பத்தாவது அட்டவணையாக. அந்த அட்டவணை எதை பற்றி பேசுது? கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி பேசுதுன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி தான் இங்கே எலாபரேட்டாக அங்கே பார்க்க போகிறோம். ஒருவரை எப்போ வந்து கட்சி தாவல் தடை சட்டம் வந்து அவர் மீது எப்போ பாயும் அப்படின்னா நாலு கண்டிஷன்ஸில் அவர் மேலே பாயும். ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பாருங்க. Voluntarily give ups the membership of the political party. அவரே தானாக முன் வந்து என்னுடைய உறுப்பினர் பதவி வேண்டாம், நான் வந்து உறுப்பினராக இருக்க விரும்பலை அப்படின்னு அந்த பார்ட்டி வந்து விலகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருடைய எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ பறி போயிடும். ரெண்டாவது, இந்த பாயிண்ட் வந்து very crucial and important point. ஒவ்வொரு அவையிலையும், மாநிலங்களவையிலையும் சரி மக்களவையிலையும் சரி, ஒரு விப்பு கொரோடா அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. கொரோடா இல்லை விப் அப்படின்னா யார் அப்படின்னா, அந்த கட்சியின் சார்பாக ஒரு நபர் அங்கே அனுப்பப்பட்டிருப்பார். அந்த நபர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், இந்த அந்த கட்சியின் சார்பாக இருக்கக்கூடிய எம்பிக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கரெக்டாக வாக்களிக்கிறாங்களான்னு செக் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கட்சி ஒரு முடிவெடுக்கும், இதுக்கு ஆதரிச்சு இந்த மசோதாவுக்கு ஆதரித்து வாக்களிங்க, இந்த மசோதாவுக்கு எதிர்த்து வாக்களிங்க, இல்லை இந்த மசோதாவுக்கு வாக்களிக்காமல் அப்ஸ்டெயின் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சில முடிவுகளை அந்த கட்சி எடுக்கும். அந்த முடிவுகளின் படி அங்கே இருக்கக்கூடிய எம்பி செயல்படுறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு கொரோடா நியமிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த கொரோடா இதெல்லாம் கண்காணிப்பார். ஸோ இதை மீறி அவங்க வந்து அந்த கட்சிக்கு எதிராக வாக்களிச்சிட்டாங்க, இல்லை கட்சி சொல் கேட்காம மாற்றி வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள பதவி நீக்கம் பண்ணிடலாம். இது ரெண்டு. மூணாவது, ஒரு இண்டிபெண்ட்டாக ஒருத்தர் வந்து ஜெயிச்சிருக்காரு எம்பியா. இண்டிபெண்ட்டாக ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் பாராளுமன்றத்துக்கு போன பிறகு சிறிது காலத்தில் அவர் வந்து வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவருடைய பதவி பறி போயிடும். இது மூணு. நாலாவது, நாமினேட்டட் மெம்பர்ஸ். இப்போ ஒரு நபரை நாமினேட் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்ம பார்த்தோம் ராஜ்யசபாவில் பன்னெண்டு உறுப்பினர்களை நாமினேட் பண்ணி பிரசிடென்ட் அனுப்புவார். அப்படி அனுப்பப்பட்ட பன்னெண்டு உறுப்பினர்கள் ஆறு மாத காலத்திற்குள் என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்சியில் இணைஞ்சிடணும். இந்த ஆறு மாத காலத்துக்கு பிறகு அவங்க ஒரு கட்சியில் இணைய போகிறாங்க அப்படின்னா அவங்கள பதவி நீக்கம் செஞ்சிருவாங்க. அதான் nominated members fail to join any political party within six மந்த்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு விஷயங்கள், நாலு விதமான தகுதி நீக்கங்களை பற்றி, நாலு கண்டிஷன்ஸ் பற்றி என்ன சொல்லுது ஆன்டி டிஃபெக்ஷன் லா, கட்சி தாவல் தடை சட்டம் பேசுது. அந்த நாலு விஷயம் என்னெல்லாம்? ஃபஸ்ட்டு வாலண்டியர், ஒருவர் தன்னிச்சையாக நான் இந்த கட்சியில் இருக்க விரும்பலை, நான் என்னுடைய உறுப்பினர் பதவி, என்னுடைய உறுப்பினர் அட்டையை மெம்பர்ஷிப்பை நான் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுடைய பதவி ப பறி போயிடும். ரெண்டாவது, ஒருத்தர் வந்து ஓட்ஸ் ஆ கொரோனாவுக்கு எதிராக ஒரு ஒருத்தர் வந்து கொரோனாவுக்கு எதிராக, கொரோனானா என்னன்னு பார்த்தோம். கொரோனா அப்படிங்கிறவர் ஒரு சட்டமன்றத்திலேயோ இல்லை மாநிலங்களவையிலையோ மக்களவையிலையோ இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து கண்காணிப்பார், கட்சியின் நடவடிக்கை கட்சி தலைமை சொல்கிறத கேட்டு நடக்கிறாங்களா இல்லையான்னு கண்காணிப்பார். அதுக்கு மாறாக அந்த நபர் செயல்பட்டார்னா, அந்த எம்பி செயல்பட்டார்னா அவரை பதவி நீக்கம் பண்ணிடுவாங்க. இது ரெண்டு. மூணாவது, ஒருத்தர் இண்டிபெண்ட்டாக ஜெயிச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதாவது சுயேட்சையாக நின்று ஜெயிச்சு அவைக்கு வந்திருக்காரு. அந்த சுயேட்சையாக ஜெயிச்சவர் ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பதவி பறி போயிடும். நாலாவது, ஒருத்தர் வந்து நாமினேட்டட் மெம்பர், ஆனால் நாமினேட் ஆகி பன்னெண்டு பேர் நாமினேட் பண்ணாங்கன்னு பார்த்தோம் ராஜ்யசபா. நாமினேட் ஆகி ஆறு மாத காலத்திற்குள் அவர் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்துட்டாருன்னா அவருக்கு பிரச்சனை கிடையாது. ஆறு மாத காலத்தை தாண்டி அவர் வேறு ஏதாவது ஒரு கட்சியில் போய் இணைய முயற்சிச்சாரு அப்படின்னா அவருடைய பதவி பறி போயிடும். ஸோ இந்த நாளும் வெரி இம்பார்ட்டன்ட் நமக்கு எக்ஸாமில். ஸோ டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது article number one nought two பேசுது. அது போக வேறு எப்படிலாம் ஒருத்தருடைய பதவி பறி போகுதுங்க அப்படிங்கிறதுக்கு கட்சி தாவல் தடை சட்டம் பேசுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெக்கேட்டிங் ஆஃப் சீட்ஸ், பதவியிடம் காலி ஆகுதல். இப்போ ஒருவருடைய பதவியிடம் எப்படி வெக்கேட் ஆகும், எப்படி வேக்கண்ட் ஆகும், எப்படி காலி ஆகும், இது ஆர்டிகல் நூற்றி ஒன்று டிஸ்கஸ் பண்ணுது. என்ன அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் பாருங்கள், டபுள் மெம்பர்ஷிப். டபுள் மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது இரட்டை பதவி. ஒருவர் எம்எல்ஏவாகவும் இருந்து எம்பியாகவும் இருக்க முடியாது, ஒருவர் ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்து லோக்சபா உறுப்பினராகவும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு அவையில் தான், ஏதோ சட்டமன்றத்திலேயோ இல்லை மாநில மாநிலங்களவையிலையோ மக்களவையிலையோ தான் உறுப்பினராக இருக்க முடியும். ஸோ இரட்டை பதவி வகித்தார்னா அவரால் அந்த சீட்டு வேக்கண்ட் ஆகிடும், இருக்க முடியாது. எது உயரிய பதவியோ அந்த பதவியை வேக்கண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ லோக்சபா உறுப்பினராக இருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லோக்சபா பதவி இருக்கும், ராஜ்யசபா பதவி போயிடும். ஏன்னா லோக்சபா பெருசாக ராஜ்யசபான்னு பெருசாக பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு அதிகாரம் அதிகம் ஓட்டிங் பண்ணுறப்ப, அதனால ராஜ்யசபா பதவி போயிடும். இப்போ எம்எல்ஏவாக இருக்கார், அதே அவர் வந்து லோக்சபா மெம்பரும் ஆகிட்டார், மக்களவை உறுப்பினரும் ஆகிட்டாருன்னா அவருடைய எம்எல்ஏ பதவி இருக்கும், ஆனால் லோக்சபா பதவி போயிடும். ஏன்னா எம்எல்ஏ பெருசாக எம்பி பெருசான்னு பார்க்கும்போது எம்பி தான் பெருசு, அதனால எம்பி பதவி போயிடும். அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, டபுள் மெம்பர்ஷிப், ஒருவர் இரட்டை பதவியில் வகிக்க முடியாது. ரெண்டாவது தகுதி நீக்கம். தகுதி நீக்கம் நம்ம பார்த்தோம், disqualification, various type of disqualification நம்ம பார்த்தாச்சு. ஆர்டிகல் ஒன் not two நம்ம பார்த்துட்டோம். ஆன்டி டிஃபெக்ஷன்லாம் எப்படி தகுதி நீக்கம் செய்வாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். அது மூணாவது ரெசிக்னேஷன். ஸ்பீக்கர்கிட்ட போய், சபாநாயகர்கிட்ட போய் நான் அந்த பதவியில் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணிடுறது. நாலாவது ஆப்சன்ஸ். அறுபது நாளைக்கு மேலே, சிக்ஸ்டி டேஸுக்கு மேலே எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் இல்லாமல் லீவ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க பாராளுமன்றத்துக்கு, அவங்களுடைய பதவி போயிடும். கடைசி other cases. Sim other cases அப்படிங்கிறது ஒரு கவர்னராக இருக்கிறவர் வைஸ் பிரசிடெண்ட்டாவோ இல்லை வைஸ் பிரசிடென்ட் வந்து வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கோ அந்த மாதிரி ஏதாவது மாறினாங்க அப்படின்னா அந்த நேரத்துலையும் அந்த சீட்லாம் வேக்கண்ட் ஆகும். ஸோ இது இன் சிம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை பதவி, தகுதி நீக்கம், ராஜினாமா செய்தல், பணிக்கு வராமை, அதாவது குறிப்பாக அறுபது ஆண்டு அறுபது நாட்களுக்கு மேலாக கண்டினியூஸாக வராமல் இருக்கிறது. கடைசியில் இதர சூழ்நிலைகள். இதர சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஒரு எம்பியாக இருக்கப்பட்டவர் கவர்னராக நியமிக்கப்பட்டால் அந்த எம்பி பதவி காலி ஆகிடும். ஸோ ஒரு எம்பியாக இருக்கப்பட்டவர் பிரசிடெண்ட்டாக நியமிக்கப்பட்டால் அந்த எம்பி பதவி காலி ஆகிடும். இதை பற்றி அவங்க எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதாங்க, இது வெரி சிம்பிள். இந்த அஞ்சு பாயிண்ட் மட்டும் இதில் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து பதவி பிரமாணம். பதவி பிரமாணம் இப்போ எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சிட்டாரு, ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பதவி பிரமாணம் எடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். யார் முன்னாடி எடுக்கணும், யார் பதவி பிரமாணம் எடுத்து வைப்பா? President. To bear faith and allegiance to the constitution of India, இந்திய அரசியலமைப்பிற்கு உண்மை மற்றும் விசுவாசத்துடன் திகழ் திகழ, இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டின் தாங்கி பிடிக்க, பின் நுழைந்து பிறகு தன் பணிகளை உண்மையாக நிறைவேற்றுதல். To faithfully discharge the duty upon which he is about to enter. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பதவி பிரமாணத்தில் இருக்கும். இப்போ இவங்களுடைய சேலரி என்ன, இவங்களுடைய சம்பளம் தான் என்ன, சம்பளத்தை யார் தீர்மானிக்கிறா? பாராளுமன்றம் தீர்மானிக்கும் ஒருவருக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சமாக ஆக்கியிருக்கிறாங்க, எம்பிக்களுக்கு இவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ பார்ப்போம். மக்களவை சபாநாயகருக்கும் மாநிலங்களவை தலைவருக்கும் சம அளவு ஊதியம் பெறுகின்றன. ஸோ மக்களவையில் இருக்கக்கூடிய சபாநாயகர், மக்களவை மக்களவையில் இருக்கக்கூடியவரை மக்களவையில் இருக்கக்கூடிய தலைவரை நம்ம சபாநாயகர்னு சொல்லுவோம். மாநிலங்களவையில் இருக்கக்கூடிய தலைவரை நம்ம வந்து தலைவர்னு தான் சொல்லுவோம். பொதுவாக அது வந்து யார் பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தான் ராஜ்யசபாவுடைய தலைவராக செயல்பட்டு இருப்பார். அது நம்ம என்னங்கிறத எலாபரேட்டாக பார்ப்போம், இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சேமான சேலரின்னு சொல்லியிருக்காங்க. Speaker of Lok Sabha and chairman of Rajya Sabha receives equal salary. இவங்க ரெண்டு பேருக்கும் அப்போ வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் இந்தியாவின் துணை குடி குடியரசுத் தலைவருக்கும் ஸ்பீக்கர் சபாநாயகர் மக்களவையோடைய சபாநாயகருக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சேலரி. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இவங்களுடைய ஊதியத்தை உயர்த்தியிருக்காங்க, ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு உயர்த்தியிருக்கிறாங்க. அடுத்து ஸ்பீக்கர் ஆஃப் லோக்சபா, லோக்சபாவுடைய சபாநாயகர் இருக்கார்ல, சபாநாயகருக்கு அவருடைய அதிகாரங்கள்லாம் என்ன, அவர் என்ன எப்படிப்பட்டவர், என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அஸ் ஆஃப் now இன்னைக்கு இந்தியாவுடைய சபாநாயகர் மக்களவை சபாநாயகராக யார் இருக்காங்கன்னா ஓம் பிர்லா அப்படிங்கிறவர் இருக்காரு. ஸோ ஓம் பிர்லா அப்படிங்கிறவர் பொதுவாக சபாநாயகராக வரக்கூடியவங்க வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கோ அந்த கட்சியின் உறுப்பினர் தான் சபாநாயகராக வருவார். ஸோ ஓம் பிர்லா அப்படிங்கிறவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியின் உறுப்பினர். இப்போ இவ என்னெல்லாம் சொல்கிறாங்க, இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாகவே இந்த இந்தியாவில் இது எப்படி இந்த சபாநாயகருங்கிற கான்செப்ட் தோற்றமடையுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தோற்றமடையுது. அப்போ அதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் மற்றும் துணைத் தலைவர் தான் இருந்துச்சு. அன்னைக்கு சபாநாயகருங்கிற பேர் இல்லை. ரெண்டாவது, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு government of India act nineteen thirty five அப்படிங்கிறது சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் அப்படிங்கிற பேரை கொண்டு வருது. அப்போது இந்த பதவி ஆரம்பிக்கும் போது இந்த பதவிக்கான பேர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர். இப்போ தான் பேர் மாற்றிருக்காங்க, ஸ்பீக்கர் அண்ட் டெபுட்டி ஸ்பீக்கர், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர்னு. ஸோ தேர்தல் முறை, இவங்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, எப்படி ஒருவர் வந்து ஒரு கட்சி ஒரு மக்களவையில் எப்படி ஒருத்தர் வந்து சபாநாயகராக ஆக முடியும்? அப்போ அவருக்கு என்ன தேர்தல் ப்ரொசீஜர்? விதி தொண்ணூற்றி மூணு பகுதி அஞ்சில் விதி தொண்ணூற்றி மூணு, ஸோ ஆர்டிகல் நைன்டி த்ரீ இவங்களுடைய தேர்தல் முறையை பற்றி பேசுது. சாதாரண பெரும்பான்மை மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாம். ஸோ எப்படி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னா, மொத்த உறுப்பினர்கள் ஐநூற்றி நாற்பத்தி மூணில் சாதாரண பெரும்பான்மை இருந்தால் போதும். அதாவது இரநூத்தி எழுபத்தி மூணை கிராஸ் பண்ணிட்டாங்கனாலே அவங்களுக்கு என்ன கிடச்சிரும், அவங்களால என்ன ஆகிட முடியும், அவங்களால சபாநாயகராக ஆக முடியும். ஸோ ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் பெரும்பான்மை சிம்பிள் மெஜாரிட்டி ஐம்பது ஐம்பது பர்சன்ட் ப்ளஸ் ஒன்று இருந்தாலே அவங்களால சபாநாயகராக ஆக முடியும். அடுத்து தேர்தல் விதிமுறை. இது தேர்தலில் மறுபடியும் போட்டியிடலாமா, எத்தனை தரனாலும் போட்டியிடலாம். தேர்தல் விதிமுறை பாருங்க, மக்களவை உறுப்பினராக இருக்க வேண்டும், எந்தவித தனி தகுதியும் வேண்டாம், பொதுவாக ஆளும் கட்சியினராகவே இருப்பார்கள். இதெல்லாம் நான் சொல்லிட்டேன், ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க தான் சபாநாயகராக ஆவாங்க, எந்த விதமான தனி தகுதி எதுவுமே கிடையாது. ஆனால் மக்களவையில் உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்கணும். அடுத்து பதவிக்காலம் ஐந்தாண்டு காலம் தான். ஆனால் பொதுவாக சபாநாயகர் என்னென்னா, அவை கலைக்கப்பட்டாலும் அடுத்த சபாநாயகர் வர வரைக்கும் அவர் சபாநாயகராக கண்டினியூ ஆகிட்டு இருப்பார், அடுத்த அரசாங்கம் வர வரைக்கும். ஸோ அதிகாரங்கள் என்னெல்லாம் அதிகாரங்கள் இவருக்கு இருக்குது? இப்போ அந்த அவையில் அவர் தாங்க, அவர் வச்சது தாங்க சட்டம். அந்த அவை இருக்குது பார்த்தீங்களா, இப்போ மக்களவையில் மக்களவை சபாநாயகர் சொல்கிறது தான் சட்டம். ஸோ அந்த அவைக்குள்ள கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பை அவர் எப்படினாலும் இன்டர்பிரேட் பண்ணலாம், அவர் சொல்கிறது தான் நியாயம். இங்கே பாருங்கள், அரசியலமைப்பு சாசனத்தின் சம்பந்தமாக எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் சபாநாயகரின் முடிவே இறுதியானது. அப்போ அந்த அவைக்குள்ள முழு அதிகாரம் யாருக்கு இருக்குது? சபாநாயகருக்கு. அந்த அரசியலமைப்பு சாசனம் சம்பந்தமாக எந்தவித சந்தேகம் வந்தாலும் அவர் தான் அதுக்கு தீர்வு சொல்லுவார். ரெண்டாவது, இரு அவையின் கூட்டுத்தொடர், that is joint sitting. சில கண்டிஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இரு அவையுடைய கூட்டுத்தொடர் நடக்கும். இரு அவையுடைய கூட்டுத்தொடர் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மக்களவை மாநிலங்களவை ரெண்டுமே சேர்ந்து ஒரு சில ச சமயத்தில் நடக்கும். அப்போ அதுக்கு யார் தலைமை வகிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான் வகிப்பார். மூணாவது, ஒரு அவையை கூட்டணும் அப்படின்னா பத்தில் ஒரு பங்கு இருக்கணும், அதாவது குவாரம் அப்படிம்பாங்க. அதை பத்தில் ஒரு பங்கு இருந்தால் மட்டும்தான் அவையை அவர் கூட்டுவார், இல்லாட்டி அவர் வந்து அவையை கூட்ட மாட்டார். நாலாவது, ஒரு மசோதா இயற்றப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பில்லு கொண்டு வராங்கன்னா அந்த பில் வந்து it is a money bill or not, இந்த பில் வந்து பண மசோதாவா இல்லையாங்கிற முடிவை யார் எடுப்பா? ஸ்பீக்கர் தான் எடுப்பார். அஞ்சாவது, கட்சி தாவல் தடை சட்டம் பார்த்தோமா, ஆன்டி டிஃபெக்ஷன் லா, அதன் மூலமாக யாராவது பதவி நீக்கம் செய்யணுமா வேண்டாமா, அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்படணுமா வேண்டாமாங்கிறத முடிவும் யார் எடுப்பா? சபாநாயகர் தான் எடுப்பார். கடைசியா இப்போ ரெண்டு பேரும் வாக்கு வாக்களிக்கிறாங்க மசோதாவுக்கு, ஆனால் மசோதாவுக்கு ஈக்குவலாக வந்து டெட்லாக் ஆகிடுது, ரெண்டுமே ஈக்குவலான வாக்கு இருக்குன்னா அந்த டெட்லாக்கை பிரேக் பண்ணுறதுக்காக கடைசியாக யாருக்கு ஓட்டு போடக்கூடிய அதிகாரம் உண்டு? சபாநாயகருக்கு உண்டு. அப்போ ஒரு மசோதா கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க, அந்த மசோதாவுக்கு ஈக்குவலாக ஓட்டு வந்துருச்சு, ரெண்டுமே இரநூறு இரநூறு ஓட்டு வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் யார் ஓட்டு ஓட்டு போட்டு ஃபேவராக மாற்ற முடியும்? சபாநாயகருக்கு கடைசியாக ஓட்டு போடக்கூடிய அதிகாரம் இருக்குது. அதுதான் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த ஆறு முக்கிய அதிகாரங்களும் சபாநாயகர்களுக்கு வாங்கப்பட்டது. பதவி நீக்கம், இவர் எப்படி பதவி நீக்கம் செய்வாங்க? By effective majority. What is effective majority?
எஃபெக்டிவ் மெஜாரிட்டி அப்படிங்கிறது என்ன? அதாவது எஃபெக்டிவ் மெஜாரிட்டி அப்படிங்கிறது வேக்கண்ட்டான சீட்டை கழிச்சிட்டு, இப்போ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதாவது நாற்பத்தஞ்சு சீட்டு வேக்கண்ட், அதை கழிச்சிட்டு நாற்பது மீதி இருக்கக்கூடிய ஐநூறு சீட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எஃபெக்டிவ் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த எஃபெக்டிவ் மெஜாரிட்டியில் யாருக்கு வருதோ அவங்க தான் ஓட் பண்ணுவாங்க. பாருங்க, சபாநாயகரின் உறுப்பினர் தகுதி நீக்கப்பட்டால் சபாநாயகர் பதவியிலிருந்து விலக துணை சபாநாயகர் விலகல் கடிதத்தை அளித்தல். மூணாவது அறுதி பெரும்பான்மை மூலம் நீக்கலாம். ஸோ பதவி நீக்கம் செய்கிறதுக்கு மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறது கடைசி அறுதி பெரும்பான்மை மூலம் நீக்க முடியும். அறுதி பெரும்பான்மை அப்படின்னா மொத்த அவை எண்ணிக்கையில் வேக்கண்டான சீட்டை கழிச்சிட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு சீட்டில் நாற்பத்தஞ்சு சீட்டை கழிச்சிருங்க, ஐநூறு சீட்டில் அறுதி பெரும்பான்மை பெறணும். அப்படி பெற்றாங்கன்னா அவங்கள பதவி நீக்கம் செய்ய முடியும். ரெண்டாவது, அவரே வந்து உறுப்பினர் பதவி உறுப்பினராக இருந்து அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாரு, உறுப்பினராக இருக்கிறதுக்கே அவருக்கு தகுதி இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னா அவரை பதவி நீக்கம் செய்யலாம். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க, அவர் தானாக முன் வந்து விலகிடலாம், பதவி ரிசைன் பண்ணிடலாம். யார்கிட்ட லெட்டர் கொடுக்கணும்? இவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் யார்கிட்ட? துணை சபாநாயகர்கிட்ட தான் லெட்டர் கொடுப்பார். இந்த பாயிண்ட் வந்து இம்பார்ட்டன்ட். சபாநாயகர் பதவி விலகுவதற்கு முன்னாடி யாருக்கு அந்த ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்கணும்? துணை சபாநாயகருக்கு கொடுக்கணும். ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம வந்து என்னெல்லாம் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பார்லிமெண்ட்டோட ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இதை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட கண்டினியூஷனை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.